நாம் அனைவரும் பிறவிக்கோள்களில் பயணித்து இறுதியில் மோக்ஷா அடைய வேண்டும் என்பதுதான் இந்த வாழ்க்கையின் நீதி. இந்த பயணத்தில் மரணம் என்பது முடிவு அல்ல, அது மற்றொரு தொடக்கம். ஆனால் ஒருவரது உடலை விட்டு பிரிந்த பின் அந்த மனிதனின் ஆத்ம சக்தி சில பொருட்களில் சிக்கிக்கொள்ளும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இறந்தவரின் துணிகள், அவர்களின் தலையில் வைத்திருந்த தலையணை மற்றும் படுக்கை சீட்டு ஆகின்றன. அந்த ஆத்மா முழுமையாக பயணிக்க முடியாமல் இருக்கும்போது அந்த இடத்தில் ஒரு மிகவும் மெதுவான பட் நிலையான எனர்ஜி உருவாகிறது. இதுவே நம்மை பாதிக்கும். அதனால அந்த பயணத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய பொருட்களை நாம் வீட்டில் வைத்துக் கொள்வது நாம் நினைப்பது போல் அன்பும் மரியாதையும் அல்ல. அது அவர்கள் ஆத்மாவின் அமைதிக்கே பாதிப்பு. அவர்களது வாடிய உடை மரணத்துக்கு பின் உடலில் இருந்த நாற்றமும் ஆத்மாவின் பதட்டமும் உடலில் உறைந்து கொண்டிருக்கும். இது வீட்டில் வைத்தால் அதே பாதிப்பு வீடே பெறும். அவர்கள் அணிந்த ஆபரணங்கள் வெள்ளி அல்லது வெள்ளியம் என்றாலும் கூட அந்த ஆடம்பரங்களை அவர்கள் இறுதி கணத்தில் தாங்கியிருந்ததால் அதன் மீது ஆத்மாவின் இம்ப்ரிண்ட் இருக்கும். அந்த ஆபரணங்களை ரீயூஸ் செய்வது அந்த ஆத்மாவின் ஈர்ப்பு சக்தியை மீண்டும் உயிர் உள்ளவர்களிடம் எனர்ஜியாக கொண்டு வருகிறது. அது நல்லதா கெட்டதா என்பது அந்த ஆத்மாவின் நிலைமையை பொறுத்தது. அவர்களின் ஸ்பெக்டக்கிள்ஸ், கண்ணாடி, எழுதிய நோட்புக்ஸ் அல்லது அதிகமாக பயன்படுத்திய பென் எல்லாம் கூட அந்த நபர் மிகவும் அட்டாச் ஆன பொருட்கள். இதுபோல பாசம் பிடித்த உருப்படிகள் ஆத்மாவை விலக்க வைக்காது. இந்த ஒவ்வொரு பொருட்களும் ஒரு ஆத்ம மூலக்கணை, சோல் ஆங்கர் போல இருக்கிறது. அந்த நபரின் தழுவலை தான் மீண்டும் அனுபவிக்க வைக்கிறது. சிறந்த மரியாதை என்றால் அந்த பொருட்களை பிரித்து பிரார்த்தனையுடன் நிறைவு செய்யும் முறையை தெரிந்து நடத்துவதே. மரணத்திற்கு பின் பதிமூன்றாவது நாளில் கூட அந்த நபரின் புகைப்படம், அவர் பொருட்கள், விரும்பிய உணவுகள் எல்லாம் ஒரு பக்கம் வைத்து ஒரு பூஜை செய்து வைக்கும் பழக்கம் இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த பொருட்களை தனி முறையில் வெளியே விடுவது அல்லது தர்மமாக தருவது என்பது நல்லதாயிருக்கிறது. நவகிரக பலன் வீட்டில் இருக்கும் பிறருக்கு பாதிக்காமல் இருக்க இந்த செயல்கள் அவசியம். சிலர் அவரதுடைய சலுவைகள், ஷர்ட்ஸ், சாரீஸ், டவல் போன்றவற்றை துவாந்து எடுத்து வைக்கிறார்கள். இது உண்மையில் ஆன்மீக அடிப்படையில் நஞ்சு. இந்த உயிரற்றவைகள் உயிருள்ள சக்தியை தடுக்கின்றன. அதனால் தான் வீட்டில் நிம்மதி குறைகிறது, நெஞ்சத்தில் அழுத்தம் வருகிறது. அதேபோல் படுக்கை, பெட், மேட்ரஸ், பிலோ ஆகியவை மிகவும் ஆழமான உயிருள்ள இம்ப்ரிண்ட் வைத்திருக்கும். இதில் ஒருவேளை அந்த நபர் பட்ட துயரம் இருந்தால் அது மேலும் எதிர்மறை சக்தியை கொண்டு வரும். அவர்களின் மொபைல் போன் கூட ரொம்ப தனிப்பட்ட மெமரிக்கு உட்பட்டது. அது சில சமயங்களில் நீக்கப்படாத வைப்ரேஷனல் மெமரியை ஏற்படுத்தும். மரணத்திற்கு பின் புகைப்படங்களை என்லார்ஜ் பண்ணி வீட்டில் போடுவது அதை தவிர்க்க வேண்டும். காரணம், நாம் எண்ணமிட்டு நினைக்கும் ஒவ்வொரு கணமும் அந்த ஆத்மாவை பூமிக்கே வார்த்துவிடும்.
இறந்த நபரின் தலையணை, துணிகள் போன்றவற்றை குழந்தைகளுக்கு பயன்படுத்த முடியாது. குழந்தைகள் மிகவும் உணர்வுகள் உணரும் சக்தியுள்ளவர்கள். நமது மூதாதையர்கள் சொல்வது ஒன்றும் பைத்தியமில்லை. அது அவர்கள் அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லும் பேரறிவு. அந்த மூர்க்கமான பாசம் சில நேரங்களில் அந்த ஆத்மாவை இருட்டில் வைத்துவிடும். அது யாருக்கும் நல்லதல்ல. அதனால்தான் திதி, ஸ்ரடா, பித்ரு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இது ஒரு வழிபாடு மட்டுமில்லை, அது ஒரு ஆன்மா விடுதலையின் யாத்திரை. வீடில் ஒரு நாளும் அமைதி இல்லையா? எந்த ஒரு பெரிய பொருளும் இல்லாமல் தடைகள் இருக்கின்றதா? காரணம், உங்கள் வீட்டில் ஆத்ம பொருட்கள் இருக்கலாம். அவர்களின் மனசாட்சி உறைவிடம் அந்த பொருட்கள். அதனால்தான் இந்த பொருட்கள் புதிதாக இருக்கும் போதிலும் அது வீடு முழுக்க தூக்கு மூச்சு மாதிரி இருக்கும். இவை அனைத்தும் நாம் கேட்கக்கூடியவையா? காணக்கூடியவையா? இல்லை, உணரக்கூடியவைகள். ஆத்ம சக்தி என்பது சுப்பிள் எனர்ஜி, ஆனால் மிக ஆழமான வைப்ரேஷனல் ஃபீல்டு. நாம் அறியாமல் அது உயிருள்ளவர்களை தொட்டு பாதிக்கிறது. அவர்கள் பிறந்த தினத்தில் நினைவு கூர்வது போதும். ஆனால் பொருட்களை வைத்திருப்பது அவர்களை நிலைத்து வைக்கும் ஒரு வேதனைதான். சிலர் புகைப்படத்தில் மல்லிகை வைத்து வைப்பார்கள். அது ஒரு பாசத்தில் பிணைப்பு. ஆனால் ஆத்மா ஓய்வடைய முடியாமல் துன்பப்படும். ஆகவே மரணம் என்பது இறுதி கதையின் ஆரம்பம். அதில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் அந்த ஆத்மாவுக்காக மட்டுமல்ல, நம்மாகவும். இறந்தவரின் மூட்டை, டிராவல் பேக் அல்லது பர்சனல் டயரி இவை யாரிடமும் பகிரக்கூடாது. அது ஒரு தனிநபரின் உளவியல் பதிவு போல செயல்படும். அவர்களின் மெமரபிள் இடங்கள் கூட சில நேரங்களில் காத்திருக்கின்றன. நாம் நினைப்பதற்கு மேல் ஒரு ஷேடோ எனர்ஜி. ஒரு நேரத்தில் அந்த ஷேடோ இன்ஃப்ளூயன்ஸ் சில வீட்டுகளில் சிறு குழந்தைகள் அழும், தூங்க மாட்டார்கள் என தோன்றும். இவை மந்திரம் யந்திரம் அல்ல, ஆனால் ஆத்ம சக்தி மூலமாகவே தாக்கம். பரிகாரம் செய்யும் பொழுது அந்த பொருட்கள் தண்ணீரில் விடப்படும் அல்லது தீயில் வைத்து நிறைவு செய்யப்படும். அவர்களின் விருப்பமான வீடியோ, வாகனம் போன்றவை கூட அந்த ஆத்மா அங்கேயே தொங்கும் சூழ்நிலையை உருவாக்கும். அதனால்தான் வீடு விபரீதமாக போகும், திடீரென வருமான குறைபாடு, வாக்குவாதம் என்றெல்லாம் உருவாகும். ஒருவர் இந்த பூமியை விட்டு சென்றால் அவர் போன வழி அமைதியாக இருக்க வேண்டும்.